Thiruvalluvar பிறந்த காலத்துல வந்து சமண மதமும் பௌத்த மதமும் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த ஒரு காலம் அது ஆக்சுவலா. ஸோ அந்த காலத்துல வந்து இவர் வந்து எழுதியிருக்கிற திருக்குறள் வந்து எந்த சமயத்தை சார்ந்ததுன்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஏன்னா மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடேன் அப்படின்றார். வந்து ஒரு அரசு பதவியில் இருக்கிற கவர்னர் அந்த அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு படத்தை, Thiruvalluvar படத்தை பயன்படுத்தாம இவர் வந்து ஒரு காவி அங்கி போத்தின படத்தையும் விபூதி பூ வச்ச படத்தையும் இவர் பயன்படுத்தினார்னா அது வந்து அரசு பதவியில் இருக்கிற கவர்னர் வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட படத்தை பயன்படுத்தாம வேறொரு Thiruvalluvar படத்தை, காவி போட்ட Thiruvalluvar படத்தை பயன்படுத்தியிருந்தது அது கவர்னருக்குள்ள இருக்கிற காவியை காண்பிக்கிறது. வந்து இன்னைக்கு வந்து வைகாசி அனுஷ நட்சத்திரம் அவருடைய பிறந்த நாள் அல்லது ஜென்ம நட்சத்திரம் அனுஷம் அப்படின்றதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்க, எதுல இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? மயிலாப்பூர்ல Thiruvalluvar கோயிலில் பண்றாங்கன்னா அதுக்கு அது அவங்க ஏதோ நம்பிக்கையில பண்றாங்க. பட் அதெல்லாம் வந்து அரசு ரீதியா நீங்க அதை எப்படி எடுத்துக்க முடியும்?
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆளுநர் மாளிகை சார்பில் வெளியிட்ட Thiruvalluvar நாள் திருவிழா அழைப்புதலில் காவி நிற உடையணிந்த திருவள்ளுவரோட படத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பொதுவாக வந்து தமிழக அரசு எப்பொழுதுமே வந்து வெள்ளை நிற உடையணிந்த Thiruvalluvar படத்தை தான் பயன்படுத்தும். பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் தான் காவி நிற உடையணிந்த திருவள்ளுவரோட படத்தை வந்து பயன்படுத்துவாங்க. ஆளுநரோட இந்த செயலை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது தமிழக அரசு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு Thiruvalluvar நாள் கொண்டாடுறாங்க. அது வந்து ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வருது அது ஆக்சுவலாக. ஏன்னா Thiruvalluvar பிறந்த நாள் அந்த விஷயங்கள்லாம் நமக்கு சரியா தெரியாததுனால அந்த மாதிரியான ஒரு நாளை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொண்டாடுறாங்க. அது தமிழறிஞர்கள்லாம் அப்ரூவ் பண்ண ஒரு நாளாக இருக்குது. ரெண்டாவது வந்து Thiruvalluvar பிறந்த காலத்தில் வந்து சமண மதமும் பௌத்த மதமும் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த ஒரு காலம் அது ஆக்சுவலாக. ஸோ அந்த காலத்தில் வந்து இவர் வந்து எழுதியிருக்கிற இந்த திருக்குறள் வந்து எந்த சமயத்தை சார்ந்ததுன்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமான காரியம். ஏன்னா மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடேன் அப்படின்றார். மழித்தல்ன்றது மொட்டை அடிக்கிறது, அடுத்தது சமண துறவி எல்லாம் மொட்டை அடிக்கிறாங்களே அந்த மாதிரி விஷயங்கள். நீட்டல்ன்றது வந்து தாடி வளர்க்கறது போன்றது இந்து சமய விஷயங்கள். ஸோ வேண்டாம், சமணம் வேண்டாம், இந்து வேண்டாம், சமய உலகத்தில் இருக்கிற அநியாயங்கள்லாம் வந்து ஒரு அரசு பதவியில் இருக்கிற கவர்னர் அந்த அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு படத்தை, Thiruvalluvar படத்தை பயன்படுத்தாம இவர் வந்து ஒரு காவி அங்கி போத்தின படத்தையும் விபூதி பூ வச்ச படத்தையும் இவர் பயன்படுத்தினார்னா அது வந்து அரசு பதவியில் இருக்கிற கவர்னர் வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட படத்தை பயன்படுத்தாம வேறொரு Thiruvalluvar படத்தை, காவி போட்ட Thiruvalluvar படத்தை பயன்படுத்தியிருந்தது அது கவர்னருக்குள்ள இருக்கிற காவியை காண்பிக்கிறது, கவர்னருக்குள்ள இருக்கிற RSS காண்பிக்கிறது, கவர்னருக்குள்ள இருக்கிற சங்கியை காண்பிக்கிறது. ஸோ அதனால வந்து அந்த அடிப்படையில் அவர் பண்றார். ஒரு தனிப்பட்ட ஆர்கனைசேஷனோ தனிப்பட்ட நிறுவனமோ தனிப்பட்ட அமைப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணினா அது யாரும் கேட்க போறதில்லை. இதே rn Ravi வந்து நாளைக்கு ஒரு கவர்னர் ஜூன் 4க்கு அப்புறம் கவர்னர் பதவி இல்லை வச்சுக்கோங்க, அப்போ அவர் தனியாக போய் ஏதாவது விழா நடத்தினாருன்னா அவர் கவர்னருக்கு பொட்டு வச்சுக்கலாம், பூ வச்சுக்கலாம், என்ன காதில் வந்து இது கமண்டல் இது கையில் கமண்டலம் கொடுக்கலாம், அவர் சாமியாரை மாற்றி நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் as long as rn Ravi வந்து கவர்னராக இருக்கிற வரையும் அவர் வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட படத்தை தான் வச்சு தான் வந்து ஒரு விழாக்களை நடத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ரெண்டாவது வந்து இன்னைக்கு வந்து வைகாசி அனுஷ நட்சத்திரம் அவருடைய பிறந்த நாள் அல்லது ஜென்ம நட்சத்திரம் அனுஷம் அப்படின்றதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்க, எதில் இருக்குது, அதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? மயிலாப்பூரில் Thiruvalluvar கோயிலில் பண்ணுறாங்கன்னா அதுக்கு அது அவங்க ஏதோ நம்பிக்கையில் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் வந்து அரசு ரீதியாக நீங்கள் அதை எப்படி எடுத்துக்க முடியும் ஆக்சுவலாக? அதனால் வந்து இந்த கவர்னர் ஏதோ இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு தனிப்பட்ட ராஜ்யம் நடத்துகிற மாதிரியான விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அரசு அங்கீகரிக்கப்பட்ட படத்தை பயன்படுத்தாமல் காவி பூசிய வேற ஒரு படத்தை பயன்படுத்துவது என்பது அது அந்த rss உடைய அந்த அஜெண்டாவின் ஒரு பகுதியாக அந்த கவர்னர் செயல்படுறார். அதோட ஒரு பகுதி தான் இந்த மாதிரி காவி படத்தெல்லாம் வந்து Thiruvalluvar க்கு காவி பூசுறது, Thiruvalluvar ஐ காவி பூசி அவரை வந்து இந்து மதத்தை சார்ந்தவராக கொண்டாடுவது வந்து அது வந்து rss உடைய அஜெண்டாவின் ஒரு பகுதி. அதை செயல்படுத்துறதுல நம்பர் 1 இருக்காரு கவர்னர் rn Ravi. அதனால இது வந்து அவர் பண்ணது முழுக்க முழுக்க வந்து அரசாங்க விதிகளை மீறிய ஒரு விஷயம். அரசாங்கத்துக்கும் அப்போ இவர் கொண்டாடுற விழா அரசு பதவியில் இருக்கிற கவர்னர் இந்த விழாவை வந்து இந்த மாதிரியான ஒரு காவி படம் போட்டு Thiruvalluvar வச்சு கொண்டாடக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. இது வந்து தவறான ஒரு இது. ஆனால் வந்து இந்த கவர்னர் இதெல்லாம் பண்ணுவார், இவர்கிட்ட வந்து வேற எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இவர் வந்து rss என்கிற அமைப்பு இவர் பின்னாடியிலிருந்து இவர் இயக்குகிறது, இவரே ஒரு rss இருக்காரு. அதனால இவர் இப்படி தான் பண்ணுவார். இதுக்கு இது வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது. ஏற்கனவே வந்து ஒரு தடவை வந்து கவர்னர் காவி படம் போட்டு Thiruvalluvar இன்விடேஷன் இஷ்யூ பண்ணார். அப்பயே கடுமையான எதிர்ப்பெல்லாம் வந்தது. ஸோ இவர் தொடர்ந்து இது மாதிரி பண்ணுறதுன்றது வந்து வேணும்னே வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த கலாச்சார வழிமுறைகளை வந்து அதை உடைச்சி ஒரே கலாச்சாரம் என்கிற அந்த விஷயத்தை புகுத்துற அந்த rss உடைய அஜெண்டாக்கு ஏற்றபடி இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பது என்னுடைய கருத்து. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது இன்னைக்கு கவர்னர் பண்ணுறது வந்து இதெல்லாம் நம்ம வந்து கண்டுக்காத விடுறது பெட்டர். இதெல்லாம் ஒரு சர்ச்சையாக்கி என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு வந்து நரேந்திர modi அவர்கள் வந்து பலவிதமான கருத்துக்களை பேசி தானே ஒரு கடவுளின் அவதாரம் என்று சொல்லி பல பிரச்சனைகளை பல பல பேச்சுக்களெல்லாம் பேசி வருகிறார். ஸோ ஒருவேளை அதுலேருந்து திசை திருப்புறதுக்காக ஒருவேளை இந்த மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிருக்காரா கவர்னர்னு தெரியல. ஏன்னா rss உடைய அந்த மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஸோ அவர்கள் ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி விடுங்கன்னு சொல்லியிருக்கலாம், ஒரு வேளை சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த விஷயங்கள் வந்து கவர்னர் இப்போ இப்படி பண்ணுறதை வந்து நம்ம அவர் இப்படி தான் பண்ணுவாருன்னு தெரிஞ்சு போச்சு, அவர் என்ன அஜெண்டாவில் ஒர்க் பண்ணுறாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் நம்ம இதை அலட்சியப்படுத்துவது பெட்டரு. இதுக்கெல்லாம் ஒரே வழி வந்து ஜூன் 4க்கு அப்புறம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்து இந்த கவர்னர் இங்கேருந்து மாற்றப்பட்டால்தான் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வருமே தவிர அது வரையும் வராது. மீண்டும் modi வந்தார்னா இந்த மாதிரியான போக்கு இன்னும் அதிகமாகும் என்பது என் கருத்து. தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு இது அடிப்படையில் இருக்கிற ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டாக ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட பல அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே காவிமயமாயிடும் என்பது என்னுடைய கருத்து. நான் ஜூன் 4க்கு அப்புறம் தான் இந்த போக்கு கண்டினியூ ஆகுமா இல்லையான்றது நமக்கு தெரிய வரும்.
ஓகே, வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்ல. நம்மளோட கெட்ட நேரம் இது போன்ற ஒரு ஆளுநர் அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு. தமிழக அரசு சீண்டி பார்க்கும் முயற்சி இது அப்படின்னு சொல்லி பல்வேறு கட்சி தலைவர்களும் விமர்சிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆனா இது வந்து பிடிவாதம்ன்றது வந்து rss உடைய ஐடியாலஜி ஏற்றுக்கொண்டவரோட பிடிவாதம் இது. ஆக்சுவலாக அவர்கள் வந்து இந்த ஐகான்ஸ் இருக்காங்கல்ல, தமிழ்ல சில ஐகான்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ வள்ளுவரோ பாரதியோ வள்ளலாரோ, வள்ளலார் வந்து சனாதன தர்மத்தை கடைபிடிச்சாருன்னு பேசுறாரு. வள்ளலாருக்கும் அது வந்து சாதி மதவெறியை வந்து கடுமையாக சாடினவர் வள்ளலார். அவரை வந்து சனாதனத்தை கடைபிடிச்சாருன்னு பேசுறாரு இந்த கவர்னர். அதாவது நம்ம கிட்ட இருக்கிற சில ஐகான்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து வள்ளலாராக இருக்கலாம், அது வந்து இது Thiruvalluvar ஆக இருக்கலாம், அது ஈவன் பாரதியாராக கூட இருக்கலாம். இவர்களெல்லாம் ஒரே கலாச்சாரத்துக்கு, இந்து கலாச்சாரத்துக்கு கொண்டாந்து அவர்களை வந்து தங்களுடைய சொத்தா பாவிக்கிறது, தங்கள் அதை எடுத்துக்கொண்டு தங்களுடைய அந்த ஐடியாலஜியை வந்து மற்றவங்க மேலே திணிக்கிறது, அவர்கள் மூலமாக திணிப்பது என்பது rss உடைய கைவந்த கலை. மற்றவங்களோட இதை வந்து கொஞ்சம் கூட வெக்கப்படாமல் சுவீகரிச்சிருவாங்க. எல்லாத்தையும் சுவீகரிச்சு என்ன பண்ணுவாங்க, அது நம்மளுதுன்னு சொல்லிட்டு சொல்லி அதன் மூலமாக அவங்களோட லட்சியத்தை தான் பரப்புவாங்க. அதில் ஒரு வழியாக தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஐகான்ஸ் எல்லாம் வந்து அவங்க வள்ளலாரை ஆகட்டும் அல்லது பாரதியாரை ஆகட்டும் இல்லை Thiruvalluvar ஐ ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க ஏன் கையில் எடுக்கிறாங்கன்னா, ஈவன் எம்ஜிஆர் படத்து கூட உருவ சிலை கூட காவி அடிச்சவங்க காவி அடிச்சிருக்கானுங்க இந்த rss காரங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ இது வந்து இதை வந்து பிடிவாதம் இல்லை, அதாவது வேணும் திட்டமிட்டு நடக்கிற ஒரு விஷயம் இது. பிடிவாதம்ன்றது கூட சொல்ல மாட்டேன், அவங்களுடைய அஜெண்டால ஒரு பகுதி இதெல்லாம். அந்த அஜெண்டால ஒரு பகுதியை நிறைவேற்றார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எப்போ முடிவுக்கு வரும்னா, டெல்லியில் modi ஆட்சி மாதிரி ஜூன் 4க்கு அப்புறம் இவர் modi இது rn ravi வந்து தமிழ்நாட்டிலேருந்து கவர்னர் பதவியிலிருந்து தூக்கினாதான் வந்து இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும். அது நடக்கலைன்னா இந்த விஷயங்கள் இன்னும் ரொம்ப தீவிரமாக போகும் என்பது என் கருத்து.
நன்றி சார், நன்றி சார், மிக்க நன்றி சார்.